தமிழகத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதால் வேகமாக இயல்பு நிலை திரும்பியுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை பசார் சாலையில் உள்ள உருது பெண்கள் தொடக்கப்பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ள முன்னூறு பேருக்கு அமைச்சர்கள் திருமதி ப வளர்மதி, திரு எஸ் பி வேலுமணி, திருமதி கோகுல இந்திரா ஆகியோர் காலை உணவு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர்கள் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கினர். இதன் பின்னர் அப்பகுதியில் கனமழையால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணிகளை அமைச்சர்கள் பார்வையிட்டு துரிதப்படுத்தினர். பின்னர் சென்னை சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ள ஆயிரத்து நாற்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு பேருக்கு அமைச்சர்கள் காலை உணவு வழங்கியதோடு நிவாரணப் பொருட்களையும் வழங்கினர். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் Thiru S P Velumani, cold mix என்ற புதிய தொழில்நுட்பம் மூலம் சேதமடைந்த சாலைகள் சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் வரும் நாட்களில் மழை சேதங்களை தவிர்ப்பதற்கான அனைத்து முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்த போர்க்கால நட நடவடிக்கையால் பழைய சாலைகள் அந்த டேமேஜ் ஆனதும் கூட இன்றைக்கு கோல்டு மிக்ஸ் ஒரு புதிய நடைமுறையில் இன்றைக்கு அதெல்லாமே இன்றைக்கு நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் பார்த்தீங்க. ஆகவே இந்த சின்ன சின்ன டேமேஜோ எது இருந்தாலும் முழுமையாக அந்த அந்த கடையை கடைசியில் அந்த மண்ணெல்லாம் தேங்கி இருக்கணும், அதெல்லாம் சுத்தமாக எல்லாமே பண்ண சொல்லுவாங்க. எல்லாமே நிவர்த்தியாக எல்லாமே அந்த பண்ணியாச்சு. நிவாரணப் பணிகள் முடுக்கி விடப்பட்டு தயார் நிலையில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் தயார் நிலையில் அம்மாவுடைய அரசு இருக்குது.
சென்னை ஆயிரம் விளக்கு மக்கீஸ் கார்டன் பகுதியில் பொதுமக்களுக்கு காய்ச்சல் மற்றும் தொற்றுநோய் பரவாமல் தடுக்கும் வகையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதனை அமைச்சர் திருமதி ப வளர்மதி தொடங்கி வைத்தார். நிலவேம்பு குடிநீரும் இம்முகாமில் வழங்கப்படுகிறது. சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் சார்பில் கூவம் ஆற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு மதிய உணவு, போர்வை, பாய் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமதி வளர்மதி மற்றும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு தமிழ்மகன் உசேன் மற்றும் அஇஅதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதேபோல் சென்னை கஸ்தூரிபா காந்தி தாய்சேய் நல மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிகிச்சைக்கு வரும் பெண்களுக்கு மழைக்கால தொற்றுநோய் தடுப்பு மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. அவர்களுக்கு நிலவேம்பு குடிநீரும் அளிக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள் முழுவதும் சிறப்பு மழைக்கால மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிலவேம்பு கஷாயம் சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்டு அனைத்து நோயாளிகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது.
மதுரை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வைகை ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த மேலக்கால் கிராமத்தைச் சேர்ந்த குருஜெய பிரகாஷ் என்ற மாணவரின் குடும்பத்தினரை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு நேரில் சந்தித்து நான்கு லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவியை குருஜெய பிரகாஷின் தந்தை திரு வீரகுமாரிடம் வழங்கி ஆறுதல் கூறினார். நிதி உதவியை பெற்றுக்கொண்ட திரு வீரகுமார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மகன் வைகை ஆற்றில் குளிக்க போய் வெள்ளம் அடித்து சிலப்பட்டு இறந்து போயிட்டாப்புல. அம்மா அவர்கள் எனக்கு என் பிள்ளைக்கு வெள்ளம் வெள்ள நிவாரணம் கொடுத்து என் குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்கு. அந்த இதுக்கு நன்றி கடன் தெரிவிச்சுக்கிறேன் அம்மாவுக்கு.
தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவுக்கிணங்க மேற்கொள்ளப்பட்ட போர்க்கால நடவடிக்கை காரணமாக இயல்பு நிலை திரும்பியுள்ளது. மேலும் Rajapandi Nagar, Palpandi Nagar, P N T colony, Millerpuram போன்ற பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த மோட்டார் பம்புகள் மூலம் வெள்ள நீரை அகற்றும் பணி இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. வேலூர் மாவட்டம் கொண்டசமுத்திரம் அடுத்த காளியம்மன்பட்டி பகுதியில் முதலமைச்சரின் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் முகாமில் பங்கேற்று மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆலோசனை பெற்றனர். நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் அருகேயுள்ள குருக்கள்பட்டி, வன்னிகோனந்தல் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காய்ச்சல் மற்றும் தொற்று நோயை தடுக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற மழைக்கால சிறப்பு சித்த மருத்துவ முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் நிலவேம்பு குடிநீர் விநியோகிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் பல்லாவரம் அரசு பொது மருத்துவமனையில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர், பரணிப்புத்தூர், படப்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையால் வீடுகள் சேதமடைந்த எழுநூற்று ஐம்பது பேரின் குடும்பங்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் மற்றும் பொன்னேரியில் நடைபெற்ற மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களில் பங்கேற்ற பொதுமக்களை மருத்துவர்கள் உடல் பரிசோதனை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வழங்கினர். மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டன.